இதுதான் உலகின் மிக விலையுயர்ந்த shopping தெரு. சராசரி பில்லே 2 லட்சம் ரூபாய். எங்கு தெரியுமா? உலகின் பிரபலமான shopping தெரு பற்றிய உண்மையை தெரிய வைக்கும். இது எங்கு உள்ளது? இது ஏன் பிரபலமானது? உங்களுக்காக இந்த திருப்திகரமான தகவல்கள் மயமான பயணத்தில் சாட்டலமாகச் செல்வோம். அந்த பெயர் இத்தாலியில் உள்ள வியா மாண்டே நெப்போலியன் என்பதுதான். ஒரு shopping டிரிப் நடாத்தும் வரை சராசரி செலவாக 2 லட்சம் ரூபாய். லக்ஸரி பிராண்டுகள், அழகிய ஃபிளாக்ஷிப் ஸ்டோர்கள், எஃபெக்டிவாக கட்டமைக்கப்பட்ட ஸ்ட்ரீட்ஸ்கேப். ஆனா இத்தனைக்கும் மேலே மிக இலகுவாய் லக்ஸூரியின் மூலதாவது. இந்த தெருவின் ஒழுங்குமுறை உலகிலேயே முதன்மையானதாக கருதப்படுகிறது. இந்த தெருவில் லூயி வுவிட்டோன், குஸ்சி, பிராடா போன்ற பிராண்டுகளின் ஸ்டோர்களுடன் செல்லும் ஒவ்வொரு கணமும் அசாதாரணமாக இருக்கும். அதன் விலைக்கு மத்தியில் நேரடியான ஆடம்பரம் வெளிச்சம் அதிகரிக்கிறது. உங்களுக்கு தனது மயக்கத்தை உணர்த்துவது உறுதி. இப்போதுதான் நீங்கள் உலக ஆடம்பரத்தின் மையத்தில் எங்கே சென்றால் சந்தோஷத்தின் உச்சத்தை அடைய முடியும் என்பதை தெரிந்து கொண்டீர்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. அடுத்த பயணம் எதை பத்தி இருக்கணும் என்று கமெண்ட் செய்யுங்கள். Ready for more travel thrills?